Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
Best climate இந்த வேர்ல்டுன்னே சொல்லலாம்.
Super sir.
நம்ம சுவிட்சர்லாண்டு அப்படி இப்படின்னு சொல்லுவோம்.
Okay.
This is suppose to be the best climate in the world. நம்ம ஆர்கானிக்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஒன் is to six அது செவன் அந்த அளவுக்கு கிடைக்கும்.
ம்.
கொஞ்சம் குவான்டிட்டி கம்மி இருக்கும், but quality is more than two hundred percent.
ம்.
எங்களோட பிரதான பயிர் வந்து டீ.
டீ.
அதுக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்குங்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கோம்.
ம்.
வெலிங்டன் ஹாஸ்பிட்டலில் சீஃப் ஃபார்மசிஸ்டாக இருந்தேன் ஒரு ஃபார்ட்டி இயர்ஸ்.
சரி சார். Super sir.
அங்கே ஒர்க் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன்.
ஓகே.
இப்போ ஃபுல் டைம் ஆர்கானிக் ஃபார்மர் சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஆ. சந்தோஷம். Pasumai Vikatan நேயர்களே வணக்கம். இந்த coffee தோட்டம் ஊட்டியில குந்தா அப்படிங்கிற ஏரியால அமைஞ்சிருக்குங்க. இந்த தோட்டத்தோட உரிமையாளரான கென்னடி கிருஷ்ணன் சார் பாத்தீங்க அப்படின்னா coffee, தேயிலை மட்டும் இல்லாம சிறுதானியங்கள், மெடிக்கல் பிளான்ஸ், காய்கறிகள் அப்படின்னு நிறைய விஷயத்தை இயற்கை விவசாய முறையில பண்ணிட்டு இருக்காரு. அவர்கிட்ட பேச போலாமா? சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், குந்தால இருக்கக்கூடிய உங்களுடைய தோட்டத்துல இருக்கோம். இந்த தோ ஏற இறங்கும் போதே நாக்கு தள்ளிருச்சு எனக்கு.
சரி,
எப்படி இந்த நிலத்தை விவசாயம் பண்றதுக்காக செலக்ட் பண்ணீங்க?
ஆக்சுவலாக இது வந்து நம்ம மூதாதையர்கள் தோட்டம்.
சரி சார்.
அந்த டைமில் இதெல்லாம் வந்து கம்ப்ளீட்டாக ராகி, சாமை அந்த மாதிரி இதுதான் விளைச்சி இது பண்ணியிருந்தாங்க. அதுக்கு நான் லேட்டஸ்ட்டாக தான் இந்த பனக்கிராப்புன்னு சொல்லி தேயிலையும் coffee இதில் கொண்டாந்தாங்க.
சரி சார்.
அது வந்து நம்ம அந்த டைமில் அது நம்ம இந்த சைடில் இருக்கிற நிலங்க எல்லாமே அந்த சைடில் தான் இருக்குது, அந்த சைஸில் தான் இருக்குது.
ஓகே.
நம்ம அந்த காலத்துலேருந்து எல்லாமே அப்படியே பழகிட்டாங்க.
ஆ.
நம்மளுக்கும் அந்த அது வேறு ஒன்றும் இல்லை, அந்த இடத்த சேஞ்ச் பண்ணுறங்கிறத விட நம்ம மூ மூதாதையர்களோட இடம், அதை நம்ம கண்டிப்பாக அதை பராமரிக்கணும், அது அது அந்த வேலை செய்யணுங்கிற அந்த நோக்கத்தோடு தான் அதெல்லாம் இந்த மனசுலேருந்து வரணும், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நம்ம மனசுன்னு வந்து இறங்கிட்டேன்னா நம்ம உண்மையிலே அதை நல்ல விதமாக கொண்டு வரலாம். நான் இப்போ கிட்டத்தட்ட பதிமூணு வருஷமாக அதை இறங்கி வேலை செஞ்சுட்ருக்கிறேன். இது கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு ஏக்கரம். இது கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு வருஷம் ஆச்சுன்னு வைங்களேன்.
சூப்பர்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக செய்ய இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு தான். There is no return from that place.
ah ah ah. Sir, இப்போ பதினஞ்சு ஏக்கர் சொன்னீங்க, அதுல என்னென்ன பயிர் பண்ணிருக்கீங்க சார்?
பதினஞ்சு ஏக்கரில் கிட்டத்தட்ட நம்ம முன்னால் வந்து கீழே வந்து வெறும் தேயிலையும் coffee தோட்டமும் தான் மெயின்.
ம். ஓகே.
இது coffee தோட்டம்.
ம்.
அந்த coffee தோட்டத்தில் எல்லாம் வந்து நீங்கள் இந்த பார்த்தாலே தெரியும் எப்படி வளர்ந்துருக்குன்னு சொல்லி.
ம். ம்.
இப்போ போக போக நான் வந்து சரி இந்த வெஜிடபிள்ஸில் இந்த மில்லட்ஸு, ஹெர்பல் பிளான்ட்ஸு அதிலெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் ஆனதுனால இப்போ I started doing vegetables.
ம்.
வெஜிடபிள்ஸில் carrot, beetroot,
ம்.
சவ் சவ், முள்ளங்கி, முள்ளங்கியில் ரெட் முள்ளங்கி, வெள்ளை முள்ளங்கி, அந்த மாதிரி எல்லாம் நிறையா பண்ணியிருக்கேன். அதெல்லாமே மில்லட்ஸு, ராகி, வீட்டு, சாமை அந்த மாதிரி பண்ணியிருக்கேன்.
ம்.
ஹெர்பல் பிளான்ட்ஸ்ன்னு வரும்போது தைம், ரோஸ்மேரி, லெமன் கிராஸ் அந்த மாதிரி நிறைய இப்போ ஆட் பண்ணிகிட்ருக்கேன் ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா. அதெல்லாமே மற்ற இப்போ நான் நீங்கள் பார்த்தீங்க டபுள் பீன்ஸு, இந்த க்ரீன் பீஸு, டொமேட்டோ, பொட்டேட்டோ, இது எல்லாமே ஃபுல்லாக எல்லா இடத்துக்கும் போட்டிருக்கேன்.
ம். ம்.
அது எல்லாமே பழப்பயிர்களான அவகேடோ, லெமன்னு, மேங்கோஸ், இப்போ ம மற்ற இது எல்லாமும் போட போகிறேன். கொய்யா முன்னாலேயே இங்கே இருந்தது தான்.
ம்.
அதே மாதிரி நான் நாக நவாப்பழம்னு சொன்னேன், அந்த இது அது முன்னாலே இங்கே நேச்சுரலாக இருந்தது.
ம்.
மற்ற ப பழமரங்களும் இனிமேல் நிறைய போடுறதுக்கு இது பண்ணிகிட்ருக்கேன். ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா தான் இப்போ தான் நிறைய தயார் பண்ணிகிட்ருக்கேன்.
ஸோ இவ்வளோ பயிர்கள் சொல்றீங்க. உங்க தோட்டத்துல பிரதானமான பயிர்னா எதை சொல்வீங்க?
முந்தி பிரதானமான பயிர் தேயிலையும் காஃபியும் தான்.
coffee தான். அப்ப நீங்க இந்த coffee சொன்னீங்க இல்லையா, இது வந்து எத்- என்ன ஸ்டேஜ்ல இருக்கு சார் இந்த coffee?
ம்
இப்போ இந்த பூ வந்திருக்கு.
இது அதான் இந்த வந்து இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ், பூ வர்ற ஸ்டேஜு.
ஓகே. சரி சார்.
இது இது ஒரு லக்கிலி இப்போ உங்களுக்கு இதுவும் எல்லாமே இங்கே இருக்குது.
ஓகே ஓகே.
செகண்ட் ஸ்டேஜ் வந்து இந்த ஸ்டேஜ், இந்த green stage.
சரி சார். Okay
Third stage வந்து இந்த ஸ்டேஜ், இதுதான் fully ripened one.
okay sir. Okay
இந்த ஸ்டேஜில் தான் நம்ம பறிக்கணும்.
ஓகே.
ஸ்டேஜில் பறித்தா தான் நம்ம அதை உள்ளே உடைச்சா அதில் ஒரு ஒரு பீஸ் வரும்.
ஆ. சரி சார்.
அந்த பீஸ்லேருந்து இன்னொரு பீஸ் வரும்.
ஓகே.
இதுதான் எக்ஸாக்டாக இது. இதில் இது இன்னும் ஒரு பீஸாக உடைக்கணும்.
உடைக்கணும்.
ஆ அதுக்கு பின்னால் தான் காய வச்சு ட்ரையர் போட்டு தென் coffee பவுடர் பண்ணணும்.
ம். கழுவி ட்ரையர்ல போ. ஓகே. இது எவ்வளோ கால பயிர் சார் இது? இது இது எவ்வளோ வயசாச்சு?
இது வந்து இது வந்து இப்போது ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. ஆ
ஃபோர் இயர்ஸ் ஆச்சு. அந்த ஈல்டு எடுக்கிற காலம்ங்கிறது எப்போ?
நம்ம ஆக்சுவலி இந்த நவம்பர் டிசம்பர் டைமில் ஒரு ஈல்டு எடுப்போம்.
சரி சார்.
அதனால இந்த ஜூன் ஜூலை டைமில் ஒரு ஈல்டு எடுப்போம்.
ம். ம்.
நவம்பர் டிசம்பர் டைம் தான் ஒரு ஃபுல் ஈல்டு, அதான் நல்லா ஈல்டு வரும்.
ம்.
இந்த டைமில் நம்ம விட்ட இது மறுபடியும் இந்த அங்கேருந்து எடுக்கிற மாதிரி.
ஓகே. இந்த இது இது பயிர் நட்டதுல இருந்து எவ்வளோ நாட்களுக்கு பிறகு இந்த மாதிரி ஈல்டு கிடைக்கும், இந்த பூ பூக்கும்?
இது வந்து ஒரு டூ இயர்ஸ்க்கு மேலேயே ஸ்டார்ட் ஆயிடும். டூ இயர்ஸ்க்கு டூ ஃபஸ்ட் டூ இயர்ஸ் ஆகும்.
ம். ஓகே. டூ இயர்ஸ்க்கு அப்புறம்
அதுக்கு பின்னால் கண்டினியூஸாக நம்ம எடுத்துகிட்டு இருக்கலாம். ஆ
எடுத்துக்கிட்டே இருக்கலாம். இப்போ ஒரு செடியிலிருந்து அஹ், எவ்வளோ கிலோ பீன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு ஏதாவது சொல்ல முடியுமா சார்?
அது வந்து நம்ம ஒவ்வொரு செடியை பொறுத்து மட்டும். இது கொஞ்சம் நல்லா பெரிய செடியாக இருந்தால் நம்ம இதுலேருந்தே வந்து ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ எடுத்துக்கலாம்.
ஓகே sir. ம். ஒரு செடியிலிருந்தே ஒரு ஈல்டுல ரெண்டு கிலோ மூணு கிலோ எடுக்கலாம்.
ஒரு செடி மூணு கிலோ எடுத்துக்கலாம்.
இப்போ அந்த மாதிரி உங்க தோட்டத்துல எத்தனை செடிகள் வச்சிருக்கீங்க?
இது நம்ம கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் செடிகள் இருக்கு.
செடிகள் இருக்கு. Super sir, super.
ஆ ஒரு மூணு ஏக்கரால டென் தௌசண்ட் செடிங்க இருக்குது.
ஆ ஓகே. இப்போ எவ்வளவு முறை இது வரைக்கும் ஈல்டு எடுத்திருக்கீங்க?
நான் இப்போ ஆக்சுவலி அந்த அந்த டைம்ல எல்லாம் விட்டுட்டோம்.
சரி சார்.
இப்போ ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸாக கம்ப்ளீட்டாக நல்லா ஈல்டு எடுத்துகிட்ருக்கோம்.
ஓகே. விட்டுட்டேன்னு சொல்றீங்கல்ல, விட்டுட்டோம்னா நீங்க பறிக்காம விட்டுட்டீங்க.
ஆ இல்லை, அந்த டைமில் அந்த தோட்டத்தையே பராமரிக்காமல் விட்டோம். ஆ
ஓ ஓகே. இதோட பராமரிப்பு விஷயங்களை பத்தியும் கொஞ்சம் சொல்லுங்க.
இது பெரிய பராமரிப்பு ஒன்றும் இல்லை. இது வந்து ஆக்சுவலி இதுக்கு நல்ல நிழல் தேவை.
ஆ.
அதுக்கு நம்மளுக்கு நல்ல ட்ரீஸ் வேணும்.
ம்.
அந்த ட்ரீஸை எப்படி பண்ணுறோன்னா, நீங்கள் உங்களை அந்த சைடு பார்த்தா உங்களுக்கு தெரியும்.
ம்.
அது அது ஒரு அந்த செடி வந்து இயற்கையாகவே இதுக்கு ஒரு மென்யூர் கொடுத்துருது. அந்த இலங்கெல்லாம் உழுங்கும்போது ஒரு மென்யூர் கொடுத்தது.
ஓகே. ம். ம்.
நானும் ஒரு ஆர்கானிக் ஃபார்மருங்கிறதுனால அந்த மாதிரிலாம் நிறைய அந்த மரங்களை போட்டிருக்கேன். ப்ளஸ் அது இல்லாமல் நான் எப்பவும் யூஸ் பண்ணுற நம்ம மாட்டோட சாணம், வெர்மி கம்போஸ்ட்டு, அதெல்லாமே அப்பப்போ ஏதாவது இங்கே பூச்சி தொந்தரவு அவ்வளோ இல்லை, ஏதாவது வந்தால் நீம் ஸ்ப்ரே மாத்திரம் கொடுக்கும்.
ம். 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 Super sir. இது எப்ப இருந்து நீங்க coffee வந்து சாகுபடி விவசாயம் பண்றீங்க?
இது ஆக்சுவலி ரொம்ப காலமாக இருக்குது, நம்ம மூதையாதார் காலத்துலேருந்து இருக்குது.
ஆ, பதிமூணு வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே வச்சிருக்காங்க.
ஆ இருக்கு. எஸ் எஸ் ஆ எஸ் எஸ் ஆ அந்த டைமில் நல்லா பண்ணியிருக்காங்க.
ஆனா பராமரிப்பு இல்லாம இருந்ததா நீங்க தான் வந்து கையில எடுக்கிறீங்க. சூப்பர்.
நடுவில் ஒரு சின்ன ஒரு நாங்கள் எல்லாம் வெளியே போய் வேலை செஞ்சு அந்த மாதிரி பண்ணதுனால கொஞ்சம் பராமரிப்பு இல்லாமல் ஆயிடுச்சு.
ஓகே.
அப்போ அவங்க இருக்கிற வரைக்கும் வேறு விதமாக ஒரு இருக்கு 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 இருக்கு.
ஆனா அந்த பயிர் இன்னும் இருந்திருக்கு, அப்படியே தான் இருந்திருக்கு. ஓகே.
ஆ நானும் வந்த பின்னால் கூட ஒரு டூ ஏக்கர்ஸுக்கு எக்ஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கேன்.
Super sir, super.
ம்
இப்போ மற்ற பயிர்கள்லாம் நீங்க சொன்னீங்கல்ல சார், அதை அது அது எங்கெல்லாம் நீங்க வந்து கொண்டு போகிறீங்க? மார்க்கெட்டிங் விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
ஆக்சுவலி வந்து நம்ம இப்போ நம்ம ஆர்கானிக் பண்ணிட்டு இருக்கிறதுனால நம்ம எல்லா இடத்துக்கும் கொண்டு போக முடியாது.
ம். ஓகே.
அது வந்து பர்டிகுலராக ஒரு ரெண்டு மூணு பேர் பண்ணுறாங்க.
ம்.
நம்ம குன்னூரில் ஒருத்தர் பண்ணுறாரு, ஊட்டியில் ஒருத்தர் பண்ணுறாரு.
ம். ம்.
இவங்கெல்லாம் வந்து எங்களுக்குள்ளே ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது, ஒரு அசோசியேஷன் மாதிரி, டோஃபான்னு சொல்லி.
சூப்பர். ம்.
அதில் வந்து ரெண்டு பேர், மற்ற எல்லாரும் விவசாயிங்க, ரெண்டு மூணு பேர் அதில் மார்க்கெட்டிங் பண்ணுறாங்க.
ம். ஓகே.
அவங்க வந்து உண்மையில நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க.
சூப்பர்.
ஒன் மிஸ்டர் மெல் மெல்வின்னு சொல்லிட்டு இவர் அருங்காட்டில் இருக்கார்.
ம்.
இன்னொருத்தர் செம்மநாராயண் சொல்லிட்டு மிஸ்டர் கணேஷ்ன்னு சொல்லிட்டு அவர் கோத்தகிரியில் இருக்கார்.
ம். ம். ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் இந்த மார்க்கெட்டிங், இந்த farming கம் இதோட மார்க்கெட்டிங்கும் பண்ணுறாங்க.
ம். ம்.
அவங்க வந்து நம்ம தோட்டத்துக்கு வந்து பார்க்குறாங்க.
சூப்பர்.
இப்போ நம்ம எல்லாமே ஒரு குரூப்பு ஓ எவ்ரி மந்த் வந்து ஒவ்வொருத்தர் தோட்டத்துக்கு போவோம்.
ம். ம்.
நீங்கள் ஜென்யூனாக பண்ணுறீங்களா, அவர் ஜென்யூன் பண்ணுறாரா, அவர் நம்ம தோட்டத்துக்கு வருவார், நம்ம ஜென்யூன் பண்ணுறாங்களா.
ம். ம். ம்.
நான் ஆ நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
விளைச்சல் அந்த அளவுக்கு இருக்கா சார் இப்ப? சூப்பர்.
நம்ம இன்ஆர்கானிக் இது பார்த்தோன்னா அது வந்து இப்போ சப்போஸ் ஒரு பொட்டேட்டோஸ்ன்னு எடுங்க.
ம். ம்.
பொட்டேட்டோஸ்ன்னா ஒரு ஒன் is to eight அல்லது டென் வரும்.
ம்.
நம்ம ஆர்கானிக்கில் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்மளுக்கு ஒரு ஒன் is to six அது செவன் அந்த அளவுக்கு கிடைக்கும்.
ம்.
கொஞ்சம் குவான்டிட்டி கம்மி இருக்கும், but quality is more than two hundred percent.
ம். ம்.
அதுக்கு வந்து will get a good price.
ம்.
இப்போ நார்மலாக நம்ம ஒரு பொட்டேட்டோஸ்க்கு ஒரு ஃபார்ட்டி ருபீஸ் கிடைச்சா நம்மளுக்கு சிக்ஸ்டி ருபீஸ் தராங்க.
Super sir.
நம்ம அதுக்கு விட ஜாஸ்தியே இருக்குது.
ம்.
நம்ம ஸ்டார்டிங்கில் எதுக்கு வேணும், நம்ம லோக்கல் ஆளுங்க சாப்பிட்றாங்க, சில இதுக்கு வெளியே போகுது, நம்ம கொஞ்சம் கம்மியாகவே கொடுப்போம்.
ம். ம்.
அதுக்கு பின்னால் போக போக பா பார்ப்போம்.
ம்.
ஃபஸ்ட்டு ரொம்ப லாபத்தை பார்க்கறதில்ல,
ம்.
ஓரளவுக்கு ஜனங்க நல்லா இது திருப்தியாக சாப்பிடணும். அந்த இதுக்கு இந்த இயர் என்ன பண்ணேன்னா லோக்கலில் போய் அவேர்னஸ் கொடுத்தேன்.
ஓ!
First yes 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 first வந்து நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போது நம்ம வீடு, நம்ம ஃப்ரெண்ட்ஸு, நம்ம ரிலேட்டிவ்ஸ், அது எல்லாத்துக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்குறதுக்காக அது எல்லாம் very good feedbacks.
நீங்களே போய் அவேர்னஸ் குடுத்தீங்க. okay. சரி சார். ம். ஓகே. Super.
So அதுக்கு பின்னால் நான் அப்போ ஃப்ரீயாக கொடுத்தேன். அதுக்கு பின்னால் நீங்கள் எவ்ரி டைம் நீங்கள் ஃப்ரீயாக கொடுத்தது சரியில்லை, நீங்களே எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் வந்துச்சு.
ம். ம். ம்.
அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
இப்போ நான் வந்து இது வரைக்கும் வெலிங்டன் ஹாஸ்பிட்டலில் சீஃப் ஃபார்மசிஸ்ட்டாக இருந்தேன் ஒரு forty years.
சரி sir. Super sir.
Defence controlled ஹாஸ்பிட்டலில் அங்கே முடித்து இப்போ லாஸ்ட் இயர் தான் இங்கே வந்து சேர்ந்தேன்.
ஓகே. ஆ.
இப்போ தான் ஃபுல் டைம் இறங்கியிருக்கேன்.
ஓகே. அது thirteen years before.
ஆ ஏ இன்னொன்று இப்போ தான் நான் இப்போ வந்திருக்கேன்.
ஓ! இப்ப தான் வந்திருக்கீங்க.
அதுக்கு முன்னால் ஃபார்ட்டி இயர்ஸ் சீஃப் ஃபார்மசிஸ்ட்டாக அங்கே ஒர்க் பண்ணி தான் இங்கே வந்திருக்கேன்.
Okay, okay.
Nineteen eighty த்ரீலேருந்து சிக்ஸ்டி எயிட்டி த்ரீலேருந்து இப்போது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீ வரைக்கும் ஒரே இடத்துல ஃபார்மசிஸ்ட்டாக இருந்து இப்போது ஃபுல் டைம் ஆர்கானிக் ஃபார்மர் சொல்கிறதுக்கே எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது.
ஓகே. Super sir. ஆ. சந்தோஷம்.
ஆ
ஆரம்பிக்கும்போதே organic farming தான்.
எஸ் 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 கிடையாது.
ரசாயனமே கிடையாது. அதுக்கு எதிர் எதிரா தான் நீங்க செயல்படுவீங்க.
ஏ ஆ நான் அது சின்ன சின்ன வயசுலேருந்தே எனக்கு அது அது ஒரு ஆர்வம் ஆர்வம்.
ம். ஓகே.
அது நிறைய அவேர்னஸ் கொடுத்து பார்த்தேன் நிறைய பேருக்கு.
ம்.
எல்லாம் எஸ்ங்கிறாங்க, யாரும் போய் செய்கிறதில்ல.
ஆ.
சரி ஏன் நம்மளே ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் இதுக்கு வந்து இறங்கணும்.
சூப்பர் சார். Super sir.
ம்
ஊட்டி அப்படின்னாலே அது குளிர் பிரதேசம் சார். உங்க நிலப்பரப்ப பார்க்கும்போது மலை, அந்த குளிர் அப்படிங்கிறது அந்நியவனா மாத்தி மாத்தி இருந்துட்டே இருக்கு. இதனால தான் வந்து நீங்க அ காய்கறி பயிர்கள சூஸ் பண்ணி நீங்க விவசாயம் பண்றீங்களா சார்?
ஆக்சுவலி பார்த்தா நம்ம ஓவரால் nilgris ஊட்டின்னு சொல்லும்போது எல்லாருக்கும் ஒரு குளிர் பிரதேசங்க அந்த இதுதான் கான்செப்ட் வருது.
ம்.
இதுவும் நம்ம நீலகிரி மாவட்டத்தை சேர்ந்ததுனால இந்த மாதிரி இந்த இடமும் அந்த மாதிரி தான் இருக்காங்கன்னு நினச்சிருக்காங்க.
ஓகே.
பட் இது வந்து suppose to be the best climate.
Okay.
என்னை பொறுத்த மட்டும் பெஸ்ட் கிளைமேட் இந்த வேர்ல்டுன்னே சொல்லலாம்.
ஆ. Super sir.
நம்ம சுவிட்சர்லாண்டு அப்படி இப்படின்னு சொல்லுவோம்.
Okay.
This is suppose to be the best climate in the world.
சரி சார்.
எல்லாமே ஒரு பேலன்ஸ் பண்ணுற கிளைமேட்.
ஓகே.
இது வந்து நம்ம அந்த காலத்தில் நம்ம மூதாதையர்கள் சொல்கிறது என்னன்னா, இது வந்து நம்ம பாஷையில் வந்து கண்டு பூமின்னு சொல்லுவாங்க.
ம். ம். தண்டு பூமி, ஆண் பூமி.
கண்டு பூமின்னா ஆண் பூமி.
ஆ.
ஆ ஆண் பூமின்னா இங்கே வந்து விளையிற எல்லாமே ஒரு different taste, unique taste, unique taste and unique flavour ரெண்டுமே இருக்குது.
ஆ. Okay okay.
அந்த ஒரு நறுமணம், அந்த ஒரு சுவை.
ஆ. ம்.
இது நம்ம டீக்கு சொன்ன மாதிரி அது கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக சொல்கிறாங்க.
ஆ.
இது உண்மையிலேயே நாங்கள் பார்த்த இது வந்து அதனால தான் நாங்கள் எந்த பயிர் போட்டாலும் இங்கே வந்து எங்களுக்கு தேவையானது தண்ணி ஒன்று தான்.
ஆ. ஓகே. நீங்க பயிர் ஒன்னொன்னா சொல்லும்போது ரோஸ்மேரி, தைம் பத்தி எல்லாம் நீங்க சொன்னீங்க.
ஆ
அந்த பயிர் கொஞ்சம் கேட்கறதுக்கு வித்தியாசமா இருந்துச்சு. அதை பத்தி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. எப்படி சாகுபடி பண்றீங்க, அதுக்கான அறுவடை காலம், அது மார்க்கெட்டிங் விஷயங்களை கொஞ்சம் சொல்லுங்க.
thyme, rosemary and lemon கிராஸ்ன்னு இருக்குது.
ஆ.
நம்ம ஹெர்பல் பிளான்ட்ஸில் வருது.
Okay sir.
அது நம்ம ஒரு ஃப்ளேவரிங் ஏஜென்ட்ஸ் கூட சொல்லலாம்.
Okay sir.
அது வந்து நம்ம டீயாகவும் போட்டுக்கலாம், மூணையும் டீயாகவும் போடலாம்.
ம். ம்.
அதே மாதிரி அது ஃப்ளேவரிங் ஏஜென்ட்ஸ் மாதிரி நல்ல பெரிய பெரிய hotels, five star hotels, seven star ஹோட்டல்ஸில் எல்லாமே அது வந்து இந்த உணவுப் பொருட்களுக்கு எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஃப்ளேவரிங் ஏஜென்ட்டாக போடுறாங்க.
ம். ம். ம்.
உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்க, அந்த தைம் எடுத்தோன்னே உங்களுக்கு ஒரு பெப்பன் பெப்பர்மெண்ட் ஸ்மெல் வந்துச்சு.
ஆ. Correct sir.
அது பின்னால் லெமன் கிராஸ் உங்களுக்கு இது பண்ணி காமிச்சேன், அதுவும் it is a different flavour இருந்துச்சு.
ஆ.
அதே மாதிரி ரோஸ்மேரி காமிச்சேன், அதுவும் different different flavours, different different taste எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது.
ம்.
இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு நம்ம போட்டு ஒரு த்ரீ மந்த்ஸில் அந்த கிராப் வந்துடுது.
வந்துடும். த்ரீ மந்த்ஸ் தான்.
Three months.
Okay.
Then every forty five days you can harvest that.
Okay.
அந்த இதில் வந்து நீங்கள் அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து க்ரீனாகவும் கொடுக்கலாம்.
ம்.
நீங்கள் க்ரீன் கொடுத்தா ஒரு ப்ரைஸு, அது வந்து நீங்கள் ட்ரை பண்ணி கொடுத்தா அதுக்கு ஒரு ப்ரைஸு, அதையே வந்து நீங்கள் ஒரு ஆயிலை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி கொடுத்தா அதுக்கு ஒரு ப்ரைஸு.
ம். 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 ஓ.
இப்போது ஒரு தைமன் எடுத்துக்கிட்டால் நீங்கள் நார்மலாக அந்த க்ரீன் கொடுக்கும்போது உங்களுக்கு ஒரு செவன்ட்டி டு எயிட்டி ருபீஸ் அவரேஜாக ஒரு கிலோ கிடைக்கும்.
ஓகே.
அதே வந்து நீங்கள் ட்ரை பண்ணால் ஒரு C one is to four, one is to ஃபைவ்னு வைங்களேன்.
சரி.
அது வந்து ட்ரை பண்ணி நீங்கள் கொடுத்தா அது நம்மளுடைய ஒரு மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜி ஒன்று இருக்குது.
ஓகே.
ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ருபீஸ் வரைக்கும் கிடைக்கும்.
ம்.
நான் ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் வரைக்கும் அது கொடுக்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ஓகே. ஓகே.
அதே அது ஒரு லிட்டர் ஆயிலாக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணுறதா இருந்தால் எயிட் தௌசண்ட்லேருந்து டென் தௌசண்ட் வரைக்கும் ஆ நம்ம இது பண்ணலாம்.
அடேங்கப்பா. அப்போ ஒரு லிட்டர் ஆயிலுக்கு எவ்வளோ டைம் போட வேண்டியதா இருக்கும்?
அது கொஞ்சம் ஜாஸ்தி. நான் இது வரைக்கும் அந்த டெஸ்ட் பண்ணல, அந்த நாலேஜ் இன்னும் இல்லை.
சரி சார், சரி சார். ஓகே சார், இப்போ பிரதான பயிர் வந்து coffee, தேயிலை நீங்க சொன்னீங்க இல்லையா? இப்போ ரெண்டுமே வந்து நீங்க டைரக்டா விற்பனை பண்றீங்களா?
பண்ணுறேன் நான். coffee வந்து நம்ம இது வரைக்கும் வந்து டைரெக்டாக இந்த இந்த கொட்டை காமிச்சேன்ல உங்களுக்கு, அதை அப்படியே நாங்கள் விற்றுடுறோம்.
ஆமாம் சார். சரி சார்.
அந்த அந்த ம அடிப்படையில் போகும்போது நம்மளுக்கு லாபம் அவ்வளோ வரதில்லை.
ம். சரி சார்.
இப்போ வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நீங்கள் பாருங்கள், நானே இப்போ வீட்டில் இது நல்லா ஹோம்மேடு ஸ்மெல் பண்ணி பாருங்கள்.
நல்லா அருமையான ஸ்மெல்லு.
ஆ இது வந்து இயற்கையாக இது நம்ம க்ரீன் காஃபின்னு சொல்லலாம்.
சரி சார்.
இப்போ நார்மலாக என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ கடையிலெல்லாம் கா இந்த coffee கூட ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிக்கரின்னு சொல்லி ஒரு ஒன்று இருக்குது.
ஓகே. ம். Okay sir.
அது ஒரு டேஸ்ட்டுக்காக பண்ணுறாங்க.
சரி சார்.
ஸோ அங்கே அப்போ இங்கே வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் தான் coffee இருக்குது, ஒரிஜினல் coffee இருக்குது, டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சிக்கரி இருக்குது.
ம். ஓகே.
ஆக்சுவலி அது ஒரு டேஸ்ட்டுக்காக பண்ணுறாங்க ஒழிய அது ஹண்ட்ரட் பர்சன்ட் coffee கிடையாது.
ம்.
நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ரீன் காஃபியை அப்படியே பண்ணுறேன்.
Super sir. Okay.
இது பண்ணுறதுனால இப்போ நாங்கள் ஒரு ஊட்டியில் ஒரு லாஸ்ட்டு ஒரு ஒன் மந்த்தாக ஒரு ஆர்கானிக் மார்க்கெட்டுன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்.
சரி சார். சரிங்க சார்.
நம்ம குரூப்பு, நம்ம விவசாயிகள் குரூப், டோஃபான்னு சொல்லி ஒரு குரூப்பு.
ஓகே. ம். ம்.
அந்த குரூப் மூலியமாக நாங்கள் போய் வந்து எவ்ரி மண்டே அங்கே ஒரு விற்பனை நிலையம் மாதிரி இப்போ அங்கே பே நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க.
ம். ம். சூப்பர்.
இப்போது முந்தியில் இப்போ நார்மலாக இந்த மாதிரி காஃபியெல்லாம் கொடுக்கும்போது நம்ம ஒரு வெளியில் வாங்கும்போது ஒரு ஒன் கிலோ எல்லாம் நம்மளுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்லேருந்து எயிட் ஹண்ட்ரட் ருபீஸ் கிடைக்கிது.
ம். சரி சார்.
பட் வேறேஸ் நம்ம இப்போ ஹண்ட்ரட் பர்சன்ட் இப்போ நான் வீட்டில் பண்ணி நம்ம தோட்டத்துலேருந்து கம்ப்ளீட் ஆர்கானிக் பண்ணதுனால க்ரீன் காஃபினால நான் இதை வந்து இப்போ டூ தௌசண்ட்க்கு விற்க ஆரம்பிச்சிருக்கேன்.
ம். சூப்பர்.
ஒன்று கேள்வி கேட்காம வந்து வாங்கிட்டு போகிறாங்க.
அப்படியா சார்?
ஆ,
ஆ, இது எவ்வளோ கிலோ பாட்டில் சார் இது?
இது வந்து ஒரு three fifty to four hundred grams வருது. நான் இப்போ இனிமேல் ஒரு five hundred grams, two fifty grams, five hundred grams, thousand
ஓகே, ஓகே. ரெண்டாயிரம் ரூபாய் சொன்னாலும் நல்ல பொருளா இருந்தா கேள்வி கேட்காம வந்து வாங்கிட்டு போறாங்க.
yes yes வாங்கிட்டு வாங்கிட்டு போகிறாங்க. இப்போ வந்து நம்ம பழைய காலத்துலேருந்து வந்து உணவே மருந்துன்னு சொல்கிறோம்.
ஆமா.
அதுதான் உண்மையான இது.
ம்.
நம்ம எந்த அளவுக்கு மருந்து மருந்து இல்லாமல் நஞ்சில்லாத உணவு நம்ம சாப்பிட்றோமோ அந்த அளவுக்கு பின்னால் நமக்கு ஹாஸ்பிட்டல் போகாமல் இருப்போம்.
ம். கண்டிப்பா.
இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே நம்ம இப்போ சாப்பிட்றோம், மற்ற ஹாஸ்பிட்டல் செலவு தான் ஜாஸ்தி இருக்கும்.
அந்த செலவை இது கரெக்டா செலவு பண்ணோம்னா நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே போக தேவையில்ல.
ஆ ஆ ஆ ஆ ஆ நம்மளும் ந நல்லா இருப்போம், அடுத்த சந்ததிங்களும் நல்லா இருக்கும்.
ஆமா.
அதுக்காக தான் இந்த மெயின் இந்த மாதிரி டீ வந்து அப்படி தான்.
அதே மாதிரி டீ சொல்லுங்க சார்.
டீ வந்து கம்ப்ளீட்டாக ஆர்கானிக் இதுதான் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அதில் வந்து முந்தியெல்லாம் வந்து நாங்கள் இது வரைக்கும் என்ன பண்ணோங்கன்னா அப்படியே அந்த தலையை பறித்து கொடுத்துருவோம்.
ம். ஓகே.
அதுதான் இப்போது எங்களுக்கு ஒரு பிக்கஸ்ட் த்ரெட். அதுதான்.
ஆ.
அதுக்கு ஒரு விலை இல்லைன்னு சொல்லிட்டு தான் நிறைய பேர் இந்த இடத்துலேருந்து மைக்ரேட் ஆகிட்டாங்க கீழே.
ஆ. ஓ.
எங்களோட பிரதான பயிர் வந்து டீ.
டீ.
அதுக்கு ஒரு மாற்று வழியை கண்டுபிடிக்கிறதுக்காக தான் நாங்கள் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருக்கோம்.
ம்.
அதுக்காக தான் நாங்களே வந்து இந்த மாதிரி பாருங்கள், இது ஒரு சில்வர் டிப்ஸ்ன்னு சொல்லுவோம்.
சரி சார்.
இது நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் டேஸ்ட் இப்போ சாப்பிட்டு பாருங்கள் அப்படியே.
இது வந்து லீஃப் பட்டு தானே சார்?
எஸ் எஸ், வெறும் பட்டு, சிங்கிள் பட்டு, மேலே டாப்பில் இருக்கிற பட்டு.
ஓ.
இது ஒரு வேறு ஒரு ப்ராசஸும் இல்லை. ஒரு two to three days either sun dry or நம்ம ட்ரையிங் யூனிட்டில் பண்ணுறது.
ம். ம். ம்.
இதை வச்சு எப்படி இப்போ எடுத்து பண்ணிக்கலாம்.
அது ஒரு புதுசா இருக்கு எனக்கு இந்த டேஸ்ட்டு.
எஸ் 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 ஆ எஸ் ஆ இது வந்து ஆ நல்லா இருக்குது.
நல்லா இருக்கு. ஆனா அந்த அந்த ஃப்ளேக்ரன்ஸு அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்கு.
இது வந்து ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட்டு.
ம்.
ஒரு நல்ல ஒரு கேட்டச்சின்னுங்கிற இது வந்து ஒரு நல்ல ஒரு பு புத்துணர்ச்சி கொடுக்குது.
ஓ!
இப்போ காஃபியில் கெஃபின் என்ன மாதிரி அதில் வந்து ஒரு சாப்பிட்டாலே ஒரு புத்துணர்ச்சி நம்மளுக்கு வருது.
இது ராவா சாப்பிடுறதுக்கா சார்? எப்படி இது?
இது ராவாவும் சாப்பிட்டுக்கலாம், நம்ம டீ மாதிரியும் சாப்பிட்டுக்கலாம்.
ம். ஓ!
This is without sugar.
ஓ!
நம்ம உங்களுக்கு ஏதாவது டேஸ்ட் தேவையாக இருந்தால் கொஞ்சம் ஹனி சேர்த்துக்கலாம்.
ஓகே.
நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ சுகர் போடாமல் சாப்பிட்றீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் உடம்புக்கு நல்லது.
ஓ!
இது சுகர் க க கம்மி பண்ணும், பிபி ப்ரெஷர் கம்மி பண்ணும்.
ம்.
ப்ளஸ் ஓவரால் உங்களோட இதை பேலன்ஸாக வச்சுக்கணும். நீங்கள் கம்ப்ளீட்டாக டெய்லி காலையில் எடுத்தால்
எ எ மார்க்கெட் பிரைஸ் என்ன சார்?
இது வந்து eight thousand to ten thousand rupees ஒரு KG.
Eight thousand to ten thousand.
Ah normal அதான் நம்ம வேறு அந்த பட் மாத்திரம் அங்கேருந்து எடுக்கிறோம்.
ஏன் சார் அவ்வளோ விலை ஏன் இதுக்கு? ஓகே.
அதனால் அந்த இதுக்கு வந்து அதுக்கு இந்த இது வந்து ஜாஸ்தி செலவாகும் இந்த அந்த பட்டு மாத்திரம் எடுக்கும்போது.
ஓகே. ஓகே.
அந்த டூ லீஃப் அண்ட் பட்டுங்கிறது அது ஒன்று தனியாக இருக்குது. அது வந்து நம்ம க்ரீன் டீன்னு சொல்லுவோம். அது கொஞ்சம் கம்மி விலைக்கு போகும். அது ஒரு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் அந்த ரேஞ்சுக்கு போகும்.
ஓகே. நீங்க சொல்ற எட்டாயிரம் ரூபாய் கணக்குப்படி பார்த்தா என் கையில இருக்கிறது ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா பட்ஸா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இது ஆ எஸ் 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 ஆ ஆ இதையே ஒரு மா மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜியில் இருபதாயிரம் ரூபாய் இருபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கெல்லாம் விற்கிறாங்க அவங்களுடைய பிராண்டுக்கு தகுந்த மாதிரி.
ஆ. ஆ.
நான் நான் கேள்விப்பட்டிருக்கேன், டெல்லியில் வந்து ஒரு ஷாப்பில் வந்து ஒரு கிலோ எல்லோ டீன்னு சொல்லுவாங்க.
Okay sir.
அது வந்து ரெண்டு லட்சத்துக்கு விற்கிறாங்க.
ஓ! ஒரு கிலோ.
அதுக்கு வாங்குறதுக்கு ஆள் இருக்குது.
அந்த அளவுக்கு டீ பிரியர்கள் அதிகமா இருக்காங்க.
எஸ் எஸ் டீ பிரியர்கள் ஆக்சுவலி நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதை விட நம்ம கன்சியூமர்ஸே நிறைய பேர் இருக்காங்க.
ம். சூப்பர்.
இப்போ நம்மளுடைய மக்கள் தொகை எடுத்துட்டேன்னா வேர்ல்ட்லேயே கிட்டத்தட்ட சைனா நம்மளது எல்லாம் கிட்டத்தட்ட ஒன் ஒரு ஒன்றே தான் வைங்களேன்.
ம். ம். ம்.
நம்ம எல்லா ப்ராடக்ட் ப்ராடக்ட்ஸுக்கும் நம்மக்கிட்ட கன்சியூமர்ஸ் இருக்காங்க.
ம்.
நம்ம தான் வெளியே வெளியே கொடுக்கணும் வெளியே கொடுக்கணும்னு பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா நான் இப்போ தான் நான் உங்களுக்கு முன்னால் சொன்னேன், லோக்கல் அவேர்னஸ் கொடுத்துட்ருக்கேன்னு சொல்லி.
ம்.
ஒரு மூணு நாள் கடையில் போய் கேட்டேன், அவங்க நல்லா என்கரேஜ் பண்ணாங்க.
ம். ம். ம்.
ஒரு டைம் கேட்டேன், அது பின்னாலே ஆல்மோஸ்ட் எவ்ரி வீக் நம்மளை கேட்டுகிட்டே இருக்காங்க, ஒரு ஃபீட்பேக் கொடுங்க அப்படின்னு சொல்லி.
ஓ! ம்.
தனியாக அதுக்குன்னு ஒரு போர்டு போட்டு வச்சுருங்க, ஆர்கானிக் இந்த இடத்துலேருந்து வருது அப்படின்னு சொல்லி.
ம்.
அவங்களும் நம்மளுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணாங்க. மக்களும் இப்போது டைரெக்டாக ஃபோன் பண்ணி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் எங்களுக்கு டைரெக்டாக தர முடியுமா அப்படின்னு சொல்லி.
ம். சூப்பர். ம்.
அது வந்து இப்போ இனிஷியலாக நம்மளுக்கு அந்த ஆர்வத்தில் செய்யலாம், போகும் போகும்போது அது கஷ்டம்.
ம். ம்.
அதனால் ஒரு கடையில் கொடுத்துட்டு அவங்க மூலியம் பண்ணது நல்லா இருக்கும்.
Super sir.
இல்லாட்டி நம்ம அந்த மாதிரி ஆளுங்க உண்மை ஜென்யூனாக அதை கொடுக்குறவங்க இருந்தால் அவங்களுக்கு கொடுத்துட்டு லோக்கலில் ரீட்டைல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி அந்த கான்செப்டும் இங்கே போயிட்டுருக்கு.
ம். ம். Super sir. அப்ப உங்களுடைய வருமானம் என்ன சார்?
ஆக்சுவலி இது வரைக்கும் நம்ம பெரிய வருமானம்னு சொல்லி நான் ஜாஸ்தி பார்த்தது இல்லை.
ம்.
இப்போ தான் இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
இனிமேல் நான் கண்டிப்பாக வருமானம் வருங்கிறது எனக்கு ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்பிக்கை இருக்குது.
Super sir.
ஏன்னா இது இப்போ வந்து எனக்கு இது வரைக்கும் ஒரு பேஷனேட்டாக தான் பண்ணியிருக்கேன்.
ம் ம் ம்
இது பண்ண சில எல்லாமே இது பண்ண முடியாது பண்ண முடியாதுங்க ஒரே இதில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் பண்ண முடியாதுன்னு சொல்லி நான் இறங்கினேன். இறங்கி இது வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட்டு அது இது அந்த த எல்லாம் தயார்படுத்துறது அதில் எல்லாம் வந்து நிறைய செலவானதுனால இது பெரிய கணக்கு ஒன்று வைக்கல, ஒரு பேஷனேட்டாக தான் பண்ணியிருக்கேன்.
ம் ம்.
இனிமேல தான் உண்மையில் இது ஆனால் கண்டிப்பாக வருமானம் வருதுங்கிறது எனக்கு ஒரு இப்போ ஒரு நம்பிக்கை நம்பிக்கை வந்துருச்சு.
Super sir. எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் ஆச்சு சார்?
அது இன்வெஸ்ட்மெண்ட் கொஞ்சம் ஜாஸ்தி, நம்ம பெரிய இடம் ஆனதுனால நான் ஒரு பத்து பதிமூணு வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
எவ்வளோன்னு சொல்லுங்க. சரி சார்.
எவ்ரி வீக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இது வந்து ஒரு ten to twelve thousand rupees every week.
ம். Okay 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 okay.
Four வீக்ஸுக்கு forty eight thousand rupees, fifty thousand into போடுங்க.
ah six lakhs per year. Okay.
அந்த அளவுக்கு இறங்கி
But நீங்கள் போட்ட பணத்தையாவது எடுத்துட முடியும் இல்லையா?
கண்டிப்பாக இப்போ தான் இந்த வருஷம்தான் நான் பிரேக் ஈவனுக்கு போகிறேங்கிற நம்பிக்கை வந்திருக்கு.
ம். Super sir, super.
அப்போ இந்த வருஷம் நான் பிரேக் ஈவன் போனால் நெக்ஸ்ட்டு இயர்லேருந்து நான் கண்டிப்பாக ஒரு அங்கேருந்து ஒரு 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 லாபத்தை எதிர்பார்த்து அட்லீஸ்ட் நம்ம ஃபஸ்ட்டு நம்ம பிரேக் ஈவன் இப்போ இந்த கூலி கொடுக்குற அளவுக்கு இங்கேருந்து நம்ம எடுத்து கொடுக்குற மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்.
லாஸ்ட் இயர் வரைக்கும் இது வரைக்கும் நானும் தம்பியும் சேர்ந்து கையில் தான் கொடுத்து பண்ணிகிட்ருக்கோம்.
Okay okay okay.
எப்படியோ பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி.
சூப்பர்.
ஆ
ஆர்கானிக்ல பண்றதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம் சார்.
எஸ் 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 நம்ம இது வரைக்கும் அங்கே சேர்த்து வச்ச பணத்தை பூரா இங்கே தான் கொட்டியிருக்கோம். இப்போ உண்மையிலேயே நம்ம ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டு, மற்ற டிபார்ட்மெண்ட்டு, கலெக்டர் டிபா அவங்க எல்லாம் வந்து இப்போ நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க.
ம்
அவங்க எல்லாமே நம்ம ஃபீல்டில் வந்து பார்த்துட்டு போயிட்டு நம்ம லாஸ்ட்டு ரிப்பப்ளிக் டே அன்னைக்கு எனக்கு ஒரு அவார்ட் கொடுத்தாங்க, ரிவைவல் ஆஃப் ட்ரெடிஷ்னல் கிராப்ஸ்ன்னு சொல்லி.
ம் ம் ம். Super sir.
நம்ம பழைய மூதாதையர்கள் விட்ட ராகி, சாமை, கோதுமை, ப்ளஸ் இந்த நான் நீங்கள் உங்களுக்கு அந்த ஸ்பெஷாலிட்டி அவரெல்லாம் உங்களுக்கு காமிச்சேன் பாருங்க.
ம்.
இது வந்து நம்ம தொட்ட அவரைன்னு சொல்லுவோம் நம்ம பாஷையில்.
சரி சார்.
எடுத்து பாருங்க. இதெல்லாம் வந்து டைரக்ட் ப்ரோட்டீன்ஸ்.
ஓ,
அப்படியே மட்டன் சிக்கன் எல்லாம் விட டைரக்டாக ப்ரோட்டீன் அந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குது.
இது அவரை. சரி சார்.
இது வந்து உடம்புக்கு ஒன்றுமே ஆகாது. நம்ம பொதுவாக இந்த பீன்ஸ் சாப்பிட்டா கேஸ்ட்ரைட்டிஸ் அந்த மாதிரி வரும்னு சொல்லுவாங்க.
ம் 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 ம்
ஸ்பெஷலி இந்த இதில் வந்து அந்த இந்த கேஸ்ட்ரைட்டிஸே வராது.
ம். சரி சார்.
அதே மாதிரி நான் ஒரு அஞ்சு ஆறு வெரைட்டிஸ் பாருங்க. இது ஒரு வெரைட்டி,
இது என்னங்க சார்?
அதுவும் பீன்ஸ் தான், ஒரு கைண்ட் ஆஃப் பீன்ஸு.
ஓகே.
இது ஒரு வெரைட்டி. இதெல்லாம் நம்ம முன்னால் நம்ம மூதாதையர்கள் செஞ்சுட்டு இருந்தாங்க.
இது எல்லாமே ஆர்கானிக்ல தான் பண்றீங்க.
Yes yes hundred percent organic.
இதோட மார்க்கெட் பிரைஸ் சார்?
இது வந்து ஆக்சுவலி வந்து இப்போ ஒரு three hundred rupees four hundred rupees நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுத்தா இது எல்லாமே.
ஆ. ஓகே ஓகே.
இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, இப்போ நிறைய பேர் இது இந்த விதைங்க யாருக்கும் கிடைக்கிறது இல்லை.
ம். சரி sir.
So now I started one seed bank.
ம்.
நம்மளே ஏன் விதை பண்ணி, ஆ இதுவும் பீன்ஸ் தான், விதை பண்ணி மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடாது, அவங்களும் இது ஸ்டார்ட் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி லாஸ்ட்டு எங்களுடைய ஆர்கானிக் மார்க்கெட்டில் வந்து இதை வந்து இப்போ நான் விதையாக கொடுக்க ஆரம்பித்தேன்.
இதுவும் பீன்ஸ் தானா சார்? ஓகே. விதை பண்ணி ம். ம். சரி சார். ஓகே.
விதையாக கொடுக்க ஆரம்பிக்கும்போது நம்ம கொஞ்ச நாள் எக்ஸ்ட்ரா விற்கணும்.
ஓகே.
இப்போ நம்ம நார்மலாக இது வந்து ஒரு சிக்ஸ் மந்த்ஸுன்னா நம்ம அந்த ரேஞ்ச் வந்து நம்ம ஒரு three hundred to four hundred rupees கொடுக்கலாம்.
ம்.
சீடாக வைக்கும்போது ஒரு ஒன் இயர் கழித்து கொடுத்தா, ஒன் இயர் டூ இயர்ஸ் வச்சு கொடுத்தா, நல்லா ப்ரிசர்வ் பண்ணி வச்சு கொடுத்தா அது ஒன்றுமே ஆகாது.
ம்.
சும்மா பேருக்கு தான் ப்ரிசர்வேட்டிவ்னு சொல்லுவோம்.
ம்.
பட் அந்த ப்ரிசர்வேட்டிவ் ஒன்றும் இல்லை, ஒன்றும் தேவையில்லை.
ம் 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 ம்.
சும்மா ப்ரிசர்வ் பண்ணி வச்சாலே போதும். அதை வச்சு நம்ம ஈஸியாக தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கலாம்.
த்ரீ ஹண்ட்ரட்லேருந்து thousand rupees.
S, விதையை கொடுத்தா.
Super sir, super sir, super.
இது நம்ம லாபங்கிறங்கிறத விட நம்ம நிறைய பேருக்கு நீங்கள் இதை விதைங்க, இது நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு ஒரு இது கிடைக்கும்.
ம். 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 ஓகே.
நம்ம வந்து இது பெருசாக ஒரு கிலோ ரெண்டு கிலோ மூணு கிலோங்கிறதுக்கு பதிலாக ஒரு hundred grams two hundred grams நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள்.
ம்.
அது எப்படி வருதோ அதை பண்ணி நீங்களும் ஒரு சீட் பேங்க் பண்ணிக்கலாம்.
ம்.
அந்த கான்செப்ட் நான் இப்போது கொண்டு வந்திருக்கேன் nilgirisக்கு.
Super sir. இயற்கை விவசாயம் பண்ணா ஜெயிக்க முடியும், இயற்கை விவசாயிகளால ஜெயிக்க முடியும், ஆஹ் நிறைய லாபம் பார்க்க முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு நீங்க சொல்றீங்க.
ம்
உங்க நம்பிக்கை நிஜமாகட்டும் சார். வாழ்த்துக்கள். Thank you so much.
நன்றி நன்றி நன்றி.
Thank you.
Pasumai Vikatan க்கு ரொம்ப நன்றி. ஆ இது எல்லாருக்கும் இது பரவலாக கிடைக்கட்டும்னு சொல்லி ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன்.
Thank you so much. Thank you sir.
Ah.
Thank you.
Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.